பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வெண்மதி கல்வி மற்றும் ஊரக வளர்ச்சி சங்கம் சார்பில் பள்ளி மாணவிகளுக்கு இலவச மிதிவண்டி வழங்கும் விழா மணப்பாறையில் நடந்தது. திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம் மணப்பாறையில் வெண்மதி பள்ளி இயங்கி வருகிறது. இன்டர்லைஃப் இத்தாலி நிறுவனத்தின் நிதியுதவி திட்டம் கீழ் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு அரசு துறை அலுவலர்கள் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டு மிதி வண்டிகள் வழங்கினார்கள். பள்ளி வளாகத்தில் நடந்த விழாவிற்கு செவாலியே டாக்டர் சாந்தராஜ் செயலாளர் VRDS NGO தலைமை வகித்தார். முசெல்வம் வட்டாட்சியர் மணப்பாறை சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். க. சண்முகம் மண்டல துணை வட்டாட்சியர் மணப்பாறை முன்னிலை வகித்தார். பள்ளியின் தாளாளர் இறுதியில் அனைவருக்கும் நன்றி கூறினார். கெங்கவல்லியில் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் கட்டுமான பணி. சேலம் மாவட்டம் கெங்கவல்லி வட்டம் கெங்கவல்லி ஊராட்சி ஒன்றியம் கட்டடம் பழைய கட்டிடமாக இருந்து வந்தது. போதிய வசதிகள் இல்லாததால் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் உத்தரவுப்படி தற்போது புதிய கட்டிடம் கட்டுமான பணி நடந்து வருகிறது. பணியானது சேலத்தை சேர்ந்த ஒப்பந்ததாரர் பணியை தற்பொழுது செய்து வருகிறார். வட்டார வளர்ச்சி அலுவலர், கிராம ஊராட்சி மற்றும் ஒன்றிய பொறியாளர் ஆறுமுகம் ஆகியோர்களின் மேற்பார்வையில் பணி நடைபெற்று வருகிறது.